அனைவருக்கும் வணக்கம் இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சி அடையிற இன்றைய பதிவு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்தில் வருகின்ற ஆதிவார சந்திர தரிசனம் இந்த அற்புதமான நன்னாளில் நாம் வீட்டில் பதினாறு வகை செல்வங்களும் தேடி வர மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சியாய் வாழ சரியான முறையில் இந்த வழிபாடு எவ்வாறு செய்வது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த நம்ம தெரிஞ்சுக்க போறோம் பிறை என்கிற இந்த மூன்றாம் பிறை நாம் தரிசிப்பதனால் நம் வாழ்க்கையில் சந்தோஷம் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே செல்லும் அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளில் வருகின்ற இந்த நாளை நாம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்று அழைக்கிறோம் தை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பிறை தரிசனம் நாம் ஆதிவார சந்திர தரிசனம் என்று அழைக்கிறோம் பிறை எப்படி ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே போகிறதோ அதை நாம் பார்ப்பதனால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றமும் படிப்படியாக வளர்ந்து கொண்டே செல்லும் ரொம்ப அற்புதமாகவே சொல்லப்படுகிறது இந்த மூன்றாம் பிறையே நாம் தரிசிப்பதனால் நம்முடைய வாழ்க்கை வந்து பதினாறு வகை செல்வங்களையும் பெற முடியும் அது மட்டும் இல்லாம நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய முடியும் ஞாபக சக்தி அதிகரிக்கும் கண் பார்வை தெளிவாகும் மாங்கல்ய பலம் கூடும் குழந்தைகள் இந்த பிறை தரிசனம் தரிசிப்பதனால் அவனுடைய ஞாபகத்திறன் அதிகரித்து அவங்க படிப்பையில் சிறந்த விளங்குவாங்க அது மட்டும் இல்லாம இந்த பிறை தரிசனம் நம் தரிசிப்பது ஒரு சிவனையே தரிசித்த பலனை தரக்கூடியது ஒரு சிவ புண்ணியம் என்றே சொல்லப்படுகிறது ஏன் சிவ புண்ணியம் அப்படின்றது சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை வந்து சிவபெருமானின் தலையில் இருப்பதனால் இதை நாம் தரிசிப்பதுனா ஒரு சிவ நாம் தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்படுகிறது மூர்க்கன் கூட தெளிவாக முடியும் இந்த பிறை தரிசிப்பதால் ஆண்டி கூட அரசனாக முடியும் இந்த பிறை தரிசனத்தால் இந்த பிறையை நாம் தரிசிப்பதனால் கோடான கோடி நன்மைகளையும் பெறக்கூடிய இந்த நாள் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால நம்ம இந்த பிறை தரிசனத்தை சரியான முறையில் சரியான நேரத்தில் தரிசிக்க வேண்டும் அந்த நேரத்தில் நம்ம ஒரு சிறிய வழிபாடு செய்யணும் அது என்ன வழிபாடு அது சரியான நேரத்தில் எப்படி செய்யணும் அந்த மந்திரத்தை எவ்வாறு உச்சரிக்கணும்ன்றது இப்ப நம்ம சென்று பார்ப்போமாங்க இந்த வழிபாடுதான் இப்ப இந்த தரிசனத்துக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் ஏன் கோதுமை எடுத்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்து பிரை தரிசனம் வந்து சூரிய பகவானுக்கு உரிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா கோதுமை சூரிய பகவானுடைய அருளும் ஆசையும் நம்மளுக்கு கிடைச்சா நம்மளுக்கு அனைத்து செல்வங்களையும் பெற்ற பலனை தரக்கூடியது சூரிய பகவான் கிரகம் வந்து ராஜ கிரகம் என்றே அழைக்கப்படுகின்றார்கள் இந்த நேரத்துல நம்ம பிறை தரிசனம் செய்தால் சூரிய பகவானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் சந்திர பகவானுடைய முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அதனால்தான் இந்த வழிபாடு நம்ம சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் இப்போ இந்த பிறை தரிசனம் செய்ய வேண்டிய நேரம் எப்ப அப்படின்றது பாத்தீங்கன்னா மாலை ஆறரை மணிலிருந்து ஏழு மணி வரையும் நீங்க இந்த பிறை தரிசனம் செய்வது சிறப்பான நேரம்ன்றது சொல்லப்படுகிறது இப்ப இந்த வழிபாடு எங்க செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில செய்யணும் இல்ல பால்கனில செய்யணும் ஏன்னா சந்திரனை பார்த்துதான் இந்த வழிபாடு செய்யணும் இப்போ ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா மேகமூட்டை மூடி கொண்டிருக்கிறதுனால அந்த பிறை நம்மளுக்கு தெரியாம போயிடும் பிறை தெரியலையே நான் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்ற கவலையே நீங்க கொள்ள வேண்டாம் பிறை தெரியலனா கூட மேற்கு திசையில நின்று கூட நீங்க இந்த வழிபாடு செய்யலாம் இப்ப இந்த வழிபாடு எப்படி சரியான முறையில் செய்ய வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சிக்கலாம் வாங்க இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல இது மாதிரி கோதுமை எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மஞ்சள் நிறத்தலான பூ எடுத்துக்குங்க அதுக்கப்புறம் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க இப்ப என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஒரு அகல் எடுத்துக்கோங்க அகல்ல மஞ்சள் நிறமான திரி போட்டு நல்லெண்ணெய் ஊத்தி இந்த கோதுமலை வச்சு ஒரு தீபம் ஏற்றிடுங்க ஏற்றி முஷ்ட பிறகு இந்த பூவும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தும் உங்களுக்கு உள்ளங்களை வச்சு நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன் அந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி உச்சரிங்க அப்படி செய்றது மூலமாக உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் தேடி கொடுக்கும் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொடுக்கும்ன்றது சொல்லப்படுகிறது இப்போ வாங்க அந்த தீபங்களை ஏற்றி நம்ம வழிபாடுகளை செய்வோம் இப்போ மொட்டை மாடியில் நின்று இந்த தீபத்தை ஏற்றிடுங்க ஏற்றி முஷ்ட பிறகு இப்போ இந்த பூவும் இந்த ஐதரபா நாணத்தையும் உங்க வலது உள்ளங்கையில வச்சுடுங்க வச்சுட்டு இப்போ மூடிடுங்க மூடிக்கொண்டு இப்போ சந்திர பகவானை நோக்கி முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க முதல்ல இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாமே சந்திர பகவானிட்ட சொல்லுங்க உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமா நல்ல உயர் பதவி கிடைக்கணுமா இல்ல உங்களுக்கு தொழில் மேல் வளர்ச்சி அடையணுமா இல்ல உங்க குழந்தைங்க நல்லா படிக்கணுமா உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகணுமா பணம் தடையின்றி வரணுமா கடன் பிரச்சனை தீரணுமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாமே சந்திர பகவான் கிட்ட முழு மனதோடு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க இந்த பொருளை உள்ளங்கையில வைத்து மூடிக்கொண்டு இந்த பிரார்த்தனை செய்யுங்க நீங்க செய்யும் போது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் இப்ப அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இப்பவும் சொல்றேன் இப்போ மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை நல்லா உள்ளங்கையில மூடிக்கொண்டு சந்திர பகவானை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹரிம் ரம் சம் சந்திராய நமக ஓம் ஸ்ரீம் ஹரிம் ரம் சம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க இதை சொல்ல முடியாதவங்க வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை கூட உச்சரிங்க இந்த பிரிய நம்ம தரிசிப்போம்னா நம்மளுக்கு ஆயுள் கூடும் கண் பார்வை தெளிவாகும் மாங்கல்ய பலம் கூடும் அனைத்து பிரச்சனையும் நம் தீர்ந்து நம்மளுக்கு செல்வ செழிப்போடு நிம்மதியோடு மனம் பிரச்சனை இல்லாம எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழ இந்த வழிபாடை செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த பூக்களும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்க பர்சுல இல்ல பீரோல வச்சிருங்க அதுக்கப்புறம் இந்த கோதுமையை எடுத்து நீங்க காக்கா குறிகளுக்கு தானமா கொடுத்துருங்க இது ரொம்பவே முக்கியம் காக்கா குறிகள் தானம் கொடுத்தா ரொம்ப சிறப்பானது உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதனா தடை இருந்தா உடனடியா அது நிவர்த்தி ஆகும் சூரிய பகவான் அருளால அதனால இந்த கோதுமையை நீங்க காக்கா குறிகள் தானம் கொடுத்துருங்க இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை பத்திரமா வச்சுக்குங்க உங்க பர்சுலயே இல்ல பீரோல வச்சிருங்க உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதனா இருந்தா அது நிவர்த்தி ஆகும் சகல சௌபாகிகளும் வீட்டுல தேடி வரும் அனைத்து செல்வங்களையும் பெற்று எப்போதும் நீங்க நல்லமோடு சந்தோஷமா இருக்க இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிற அதிவிரைவில் விரைவில புது ஒரு புதுப்பதிவோடு சந்திக்கிற நன்றி வணக்கம்